வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து சுற்றுப்பயணம் தொடங்க தற்பொழுது திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இரண்டாவது மாநில மாநாடு தென் மாவட்டமான மதுரையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதே போன்று பூத் கமிட்டி கோவையில் நடைபெற்றது. தற்பொழுது வரை மத்திய மாவட்டத்திலோ அல்லது டெல்டாவிலேயோ விஜய் அவர்களை காண்பதற்கு தொண்டர்களுக்கு இன்னும் வந்து பார்த்தோம்னால் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் அவர் ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஸ்ரீரங்கத்திலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். ஒரு நாளைக்கு இரண்டு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக நவீன வசதிகள் கொண்ட பிரச்சார வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சார வாகனத்திலேயே அவர் ஓய்வெடுப்பதற்கும் உள்ளேயே பார்த்தோம்னால் தங்குவதற்குமான அந்த கேரவன் போன்ற வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அவர் பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய பேருந்தில் தொண்டர்களோ அல்லது பொதுமக்கள் யாரும் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக பவுன்சர்கள் அந்த பேருந்தை சுற்றி வந்து பார்த்தோம்னால் நிற்கக்கூடிய வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கத்திலிருந்து அவருடைய பிரச்சாரம் செய்ய இருக்கக்கூடிய சூழலில் ஸ்ரீரங்கத்தில் என்ன விஜய் பேச இருக்கிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அஇஅதிமுகவை தாக்கி மதுரை மாநாட்டில் அவர் பேசியிருந்தார். தற்பொழுது அஇஅதிமுக தொடங்கிய எம்ஜிஆர் தொடங்கிய அந்த கட்சி தற்பொழுது யாரிடம் இருக்கிறது என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரியவில்லை என்று பேசியிருந்த சூழலில் தற்பொழுது ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியிலிருந்து பிரச்சாரம் செய்ய இருப்பது அவன் அனைவரையும் கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய உரை என்னவாக இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதே போன்று திருச்சியில் முடித்துவிட்டு அடுத்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அவருடைய இந்த சுற்றுப்பயணம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக சுற்றுப்பயணத்தை தயார் செய்யக்கூடிய பணிகளில் தற்பொழுது பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில தினங்களில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காவல்துறையினரிடம் அனுமதி பெறுவதற்கான அந்த ப்ரொசீஜர்களும் தற்பொழுது நடைபெற்று வருவதாக தமிழக வெற்றி கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.